வணக்கம்மா.
வணக்கம் வணக்கம். ஜெய் ஸ்ரீராம், ஹர மகாதேவ். சொல்லுங்கம்மா.
உங்ககிட்ட இன்னைக்கு பேசுறதுல ரொம்பவே மகிழ்ச்சிமா.
சந்தோஷம்மா, எனக்கும் உங்ககிட்ட பேசுறதுல ரொம்ப சந்தோஷம்மா. சொல்லுங்க தங்கம்.
பொதுமக்கள் உங்களை பாக்கறதுக்கு ரொம்பவே ஆர்வமா இருக்காங்க. நிறைய கமெண்ட்ஸ் வந்திருக்கு. நீங்க ஜனவரி, அதாவது இந்த மாதம் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது சென்னையில பொதுமக்களை பாக்கறதுக்காக வரீங்க இல்லையா?
ஆ ஆமா ஆமா, கண்டிப்பா. ஆ
சரிம்மா, நம்ம அன்னைக்கும் வீடியோஸ் எல்லாம் எடுக்கலாம். நீங்க வரதுல ரொம்ப சந்தோஷம்.
ஆ
இன்றைய கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க போன பதிவுல சொல்லியிருந்தீங்க, ஆஹ் இந்த மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து அழிவு இருக்கு, ஆனா மக்களை எதுவும் பாதிக்காது அந்த அழிவு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க இல்லையா?
ஆ ஆ ஆ
இந்த கேள்வி வந்து நான் மத சார்பற்று, கட்சிகள் சார்பற்று, பொதுநலம் கருதி தான் இந்த கேள்வியை நான் உங்ககிட்ட கேக்குறேன்.
சரிம்மா. ஆ
ஆஹ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ இப்ப யாருக்காக யாருக்கு அந்த அழிவு இருக்கும், எந்த துறை சார்ந்தவங்களுக்கு அது பாதிக்கும், அந்த அதை பத்தி கொஞ்சம் விவரமா சொல்லுங்கம்மா.
ஆ ஆ அம்மா, அழிவு இப்ப வந்து நிறைய ஜோதிடர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, சத்தியம் பண்ணி சொல்லியிருக்காங்க, ஆஹ் அழிவு கண்டிப்பா நிச்சயம், பேரழிவு நிச்சயம் சொல்லியிருக்காங்க.
ம்.
இதுக்கு மாறா நான் என்ன சொல்றேன், அழிவுகள் வந்தாலும் அதை நிப்பாட்டக்கூடிய தன்மை எத்தனை பதினாலு அக்கடாமார்கள் இருக்காங்க. பதினாலு அக்கடாவுலயும் ஒவ்வொரு அக்கடாவுல வந்து ஒரு கோடிக்கு மேல இருக்காங்க பாபாமார்கள். இவங்க எப்படின்னா தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணம் பண்ணவங்க, காதல் இல்லாம, கல்யாணம் இல்லாம, ஒரு குழந்தை இல்லாம, ஒரு தகப்பன் தாயே என்ன பண்ண பிறந்ததுக்கு அப்புறம் அந்த குழந்தைய வந்து கொடுத்துருவாங்க.
ஆமா. ம்.
ஆஹ் இவங்க இதுல வந்து எப்படின்னா நிரஞ்சனி அக்கடா, கிண்ண அக்கடா, கிரி அக்கடா, இப்படி பல வகையான அக்கடாக்கள் இருக்கு. அக்கடாங்கிறதுல ஒவ்வொரு அக்கடாவுலயும் ஆஹ் கோடிக்கணக்கான பேரு இருப்பாங்க. சரியாம்மா? அப்படி இருக்கும்போது இத்தனை பேரும் ஒரு அழிவு வருது அப்படின்னா நாங்க வந்து பிரபஞ்சத்தை நோக்கி தவங்கள் புரிவோம்.
ஆமா, ஆமா.
ஐஸ்ல, தீயில, இது தண்ணியில,
ம்.
காட்டுல, முள்ளுல, கல்லுல, இப்படி தன்னை அர்ப்பணம் பண்றது. ஒருவேளை சோறு கூட நாங்க எங்க உடம்புக்காக சாப்பிடுறது கிடையாது. நிறைய நடப்பயணம் க நடப்போம்.
ம்.
அது மேல இல்ல, ஒரு ஐயப்பனுக்கு மாலை போட்டவங்களே வந்து காலையில சாயந்தரமும் ஆஹ் இது குளிப்பாங்க. குளிச்சுட்டு விரதம் இருந்து அவங்க வந்து ஐயப்பனுக்கு வந்து கடுமையா இது பண்ணுவாங்க.
விரதம் மேற்கொள்ளுவாங்க.
அதுவும் இந்த குளிர்ல ஆஹ் மார்கழி மாசம், கார்த்திகை மாசம் இப்படி எல்லாம் போடுவாங்க அவங்க.
ஆமா. ஆமாமா, உண்மை.
அப்ப அவங்களே அவ்வளவு கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்க. அதையும் நாங்க நூறு மடங்கு கஷ்டங்களை அனுபவிப்போம்.
சமாதியில அழுகுன பொணத்துல அழுகுன அந்த மாமிச அந்த மாடு இதெல்லாம் இறந்து போய் இருக்கு இல்லையா, அது புழு வச்சு கிடக்கும். அதுல எல்லாம் நாங்க உட்கார்ந்து தவங்கள் புரிவோம். அப்ப
நிச்சயமா, நிச்சயமா. நான் உங்களோட தவத்த பார்த்திருக்கேன். எவ்ளோ ஒரு கஷ்டம் அந்த மாரி தவம் இருக்கிறது அப்படின்றத கண்கூடா நான் நேர்லயே பார்த்திருக்கேன்.
இன்னும் ஒண்ணும் இந்த அமாவாசைக்கு அவங்க உத்தரவு கொடுத்தாங்கன்னா அன்னைக்கு நைட்டு பூரா விஜயகாந்த் சார் சமாதியில உட்கார்ந்து நான் வந்து அவருடைய தொடர்பு கொண்டு பேசுவேன், உத்தரவு கொடுத்தா. அப்ப ஆஹ் உட்கார்ந்து பேச முடியும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஏன்னா ஒரு ஜாதகத்திலேயா இருக்கட்டும், ஒரு இயற்கையே ஒரு இடத்த அழிக்கணும்னு முடிவு பண்ணிருச்சுனாலும் அதை நில நிறுத்தி காப்பாற்றக்கூடிய தன்மை எங்களை மாதிரி அர்ப்பணம் பண்ணவங்களுக்கு அந்த சக்தி உண்டுமா. நீங்க நம்பினாலும் சரி நம்பலனாலும் அதுதான் உண்மை.
நிச்சயமா.
அதனால இப்ப வந்து இலகாபாத்துல வந்துட்டு கும்பமேளா வருது, மகா கும்பமேளா வருது இலகாபாத்துல.
ம். ம், ம்.
அப்ப இந்த இலகாபாத்துல கும்பமேளானா எல்லாரும் போய் குளிச்சுட்டு கங்காய்க்கு போய் கங்கையில குளிச்சுட்டு வராங்களா? அப்படி இல்ல, உலக வாழ்க்கைக்காக தங்கள் தன்னை வந்து அர்ப்பணம் பண்ணாங்க. ஒரு பகுதி சுயநலத்துக்காக வாழ்ந்தாலும் ஒரு பகுதி வந்து மக்களுக்காகவே பிறக்கப்பட்டவங்க வாழ்ந்தவங்க நாங்க வாழ்ந்து கொண்டுதான் இருக்கோம். எப்படி கடல் வந்து நம்ம நம்மளை சுத்தி இருக்கு, நதி சுத்தி இருக்கு, நினைச்ச ஒரு நிமிஷத்துல நம்மள அழிச்சு நாசமாக்கிறோம்.
உண்ம.
ஆனாலும் ஒரு சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு அந்த பரப்பளவுல அந்த தண்ணி ஒரு எல்கைக்கு மேல தாண்டி வராது, அதுக்குள்ளேயே நிற்கும். அதே மாதிரிதான் எங்களை மாதிரி அஹ் சன்னியாசிகளும் ஞானிகளும் யோகிகளும் மகான்களும் ஏன் இத்தனை பேரும் தவ புருஷன்மார்களும் இந்த உலகத்துக்காகவே வாழ்றவங்க. அப்படி ஒரு அழிவு வரும்போது தன்னுடைய உயிரை வந்து முதல்ல அர்ப்பணம் தந்துருவாங்க. அது மாதிரி ஒரு காலகட்டத்துல இந்த உலகத்துக்கோ ஒரு குடும்பத்துக்கோ ஒரு நாட்டுக்கோ எதுக்காவது ஒண்ணு தேவைப்பட்டுச்சுன்னா என்னுடைய உயிரை ம முதல்ல கொடுத்துருவேன் நான்.
ம்.
அதுக்குதான் நாங்க சங்கல்பம் எடுத்துக்கிறது. சங்கல்பம் எப்படி எடுத்துக்கிறோம்னா நாங்க வந்து அர்ப்பணம் பண்ணிடுவோம்.
ம்.
எங்களுடைய உடல் உயிர் எல்லாத்தையுமே அர்ப்பணம் பண்ணிடுவோம். இந்த இந்த ஒரு சமுதாயத்துல இந்த சூழ்நிலைக்குள்ள இருக்கிறதுனால நாங்க அந்த துணியை உடுத்திட்டு இருக்கோம், ஒரு இதை அணிஞ்சிட்டு இருக்கோம்.
ம், ம்.
இல்லைன்னா நாங்க அந்த துணியை கூட நாங்க உடுத்தணும்னு அவசியமே இல்லை. காட்டுக்குள்ள எல்லாம் இருக்கணும்னா எங்களுக்கு அதுவும் எங்களுக்கு தேவையே இல்லை.
ம். ம்.
ஆனா இந்த சமுதாயத்துக்குள்ள இருக்கிறதுக்காக தான் நாங்க இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது இந்த வரக்கூடிய அழிவு நீங்க கேட்டீங்க யார் யாருக்கெல்லாம் பாதிப்பு வரும் அப்படின்னு.
ஆமா.
அதே மாதிரி சினிமா துறையில உள்ளவங்க இன்னும் முக்கியமான நபர்கள் இறக்க வேண்டியது இருக்கு. அரசியல்ல இருக்கிறவங்க முக்கியமானவங்க இறக்க வேண்டியது இருக்கு. ஆஹ் அதே மாதிரி பணத்துக்காகவே வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க பணங்கள் எல்லாம் பறிக்கப்படுவாங்க. ஆஹ் பணத்துக்காக ஆடிட்டு ஆட்டம் போட்டுட்டு இருக்கிறவங்களெல்லாம் அவங்கள கொண்டே அந்த பணங்கள்லாம் அழிக்கப்படும்.
ம், ம்.
அகங்காரங்கள்லாம் அடக்கப்படும். அகங்காரம், ஆணவம் இதெல்லாம் தான் தன்னை போலவே அடக்கப்படும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல.
ஆஹ் ஒரு எடுத்துக்காட்ட எல்லாத்துக்கும் ஒரு பாடத்தை கற்பிக்கக்கூடிய நாளா தான் இருக்கும்.
ம்.
ஆனா ஏழைகளை தண்ணி நடு தண்ணிகளை கூட ஏழைகளை ஏதோ ஒரு துரு துரும்பிட்டு வந்து கூட அவங்கள காப்பாற்றப்படும்.
ம். ஓ! அந்த அளவுக்கு இருக்கும்.
ஆனா இதுல இருந்து தப்பிக்கணும் அப்படின்னா காப்பாத்தணும்னா கொஞ்சம் நம்ம நாமே திருத்திக்கிறணும்.
ம்.
எப்படின்னா நான் சொன்ன நபர்கள்லாம் போதும்.
ம்.
அதாவது ஒரு விஷயத்த நல்லா கேட்டுக்கிறங்க. நீங்க வண்டியில போயிட்டு இருப்பீங்க, ஆஹ் உங்களுக்கு முன்னாடி ஒரு நாய் வந்து போயிட்டு இருக்கும்.
ம், ம். சொல்லுங்க.
அந்த நாய் உங்களை ஒரு ஏக்கத்தோட பாத்துட்டு போகும்.
ம்.
ஆனா நீங்க நல்ல பிஸ்தாவோ அது இதுவும் வச்சு சாப்பிட்டுட்டு போயிட்டு இருப்பீங்க. ஆனா அந்த நாய் போன ஜென்மத்துல உங்க அப்பாவா அம்மாவாவா இருப்பாங்க. அவங்க செய்த கர்மா வினையில போவாங்க. ஏன்னா நமக்கும் அவங்களுக்கும் தொடர்பு இருக்கு.
ம்.
இதை நீங்க மனதுல நீங்க கொண்டுட்டு ஒவ்வொரு ஜீவராசிகளுக்கும் அது நம்மளுடைய உறவுதான் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா எந்த விதத்திலும் எந்த மக்களுக்கும் துன்பம் வராது, நீங்களும் காப்பாற்றப்படுவீங்க.
ம். ம். கண்டிப்பா, கண்டிப்பா. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அழிவு வரும்.
ஆமா
அந்த அழிவ நம்மள நாமே காப்பாத்திக்கிறதுக்கு என்ன பண்ணணும்ன்றதையும் நீங்க ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கீங்கம்மா. நம்மள மாரியே ஜீவராசிகளையும் நினைக்கணும்.
ஆமா. என்ன ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொருத்தவங்க ஆஹ் ஜீவராசியில இருந்து மனித நியமத்தோட இருக்கணும்.
ம்.
அப்படி இருந்தால் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு நீங்க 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 வந்து விஜயகாந்த் எனக்கு இந்த புகழ் வரும், இந்த மக்கள் வந்து அழுவாங்க, நாளைக்கு எனக்கு வந்து கருடன் பறக்கும், பாம்பு வரும், மயில் வரும், ஆஹ் நாலு தேவர்கள் வரும்னுங்கிறத அவர் செஞ்சு நினைச்சு பார்த்து போகல.
ம். எதிர்பார்க்கல. இல்ல, இல்ல. உண்ம.
நம்ம போற பாதையில முள்ளுகளை அகட்டி விட்டு போனால் அடுத்தவங்க முள்ளு போட்டாலும் அந்த முள்ளு உங்களுக்கு பூவாக மாறும், குத்தாது.
ம்.
இதுதான் உண்மை.
நிச்சயமா, நிச்சயமாம்மா.
ஆமா, அதனால மனிதர்கள் மாற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
ம், ம்.
அது இன்னொன்னு சொல்றேன், உலகம் எப்பவுமே அழியாது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஒரு பகுதி ஆரம்ப காலத்துல இருந்து இப்ப வரையும் தண்டனைக்காக பிரம்மஞ்ச காட்டி கொடுக்கும் வழிக்கு மொத்தமும் அழியவே அழியாது.
ம்.
எந்த உலகம் அழிந்தாலும் மனித உலகம் எப்பவும் மனிதர்கள் அழிய மாட்டோம், இது உறுதி.
ம்.
பூமி இருக்கிற காலம்ல பூமி எப்பவுமே அழிய போறது. எரிக்கல் விழுந்துருச்சு, நீங்க இப்ப எரிக்கல் விழுந்துச்சு, எரி தாறு விழுந்துச்சு, என்னென்னமோ ஆச்சு. ஆனா ஏதாவது அழிஞ்சிச்சா, ஏதாவது இதை வந்துச்சா?
ம். இல்ல, இல்ல.
இல்லவே இல்லை.
ம், ம்.
ஏன்னா அக்குருமங்களையும் ஆணவங்களையும் எங்க ஆட்சி புரியுதோ அதை வந்து அழிக்கும் போது, களை எடுக்கும் போது சில நல்ல பயிர்களும் அழியும்.
ம். நிச்சயமா, நிச்சயமா.
ஆமா, அதனால அந்த பயிர்கள் களை எடுக்காம இருக்கிற வரைக்கும் பயிர்களும் அழியாது இல்லையா? அதுக்கு நம்ம எல்லாருமே மாறணும். நம்ம நாளைக்கு நம்ம கையில ஒவ்வொரு நிமிஷமும் இறப்பு நம்ம கிட்ட இருக்குனுங்கிற அந்த பய உணர்வோட இருக்கணும்.
கண்டிப்பா.
ஏதோ ஒரு சடலத்தை எடுத்துட்டு போறாங்களே நமக்கு என்னன்னு போக கூடாது.
ம்.
அந்த சடலம் தான் நாமுங்கிறத மனதுல வச்சுட்டு நடக்கணும்.
கண்டிப்பாம்மா.
யாரையும் யாரும் ஏமாத்தி ரொம்ப நாள் வாழ முடியாது. நமக்கு நாமே அடுத்தவங்களுக்கு குழி தோன்ற குழியில நாமளே தவறி விழுவோம். இதுதான் உண்மை.
உண்ம, உண்ம, உண்ம.
அதே மாதிரி ஆட்சிகள் ரொம்பவும் மாறும்.
ம்.
ஆஹ் ரெண்டாவது ஆட்சியில யாரு ஆளுவாங்க அப்படிங்கிறதையும் என்னால சொல்ல முடியும்.
ம்.
ஆனா அது அவ்வளவு நல்லது இல்லை.
ம்.
அவங்கவுங்க கேட்டுக்கிட்டா நான் சொல்ல முடியும். ஓப்பனா சொன்னா அது எனக்கு ஆஹ் நான் இருந்து ஒரு நாலு பேருக்கு செய்யறத இல்லாம இப்பவே என்ன களையை எடுத்துட்டு போயிருவாங்க.
ம். ம். உண்ம உண்மதாம்மா.
சரியாம்மா?
சரி, சரி. புரியுதும்மா. ரொம்ப அழகாகவும், தெளிவாகவும் உங்களுடைய பதில் இருந்தது. மத சார்பற்று, அ ஜாதிகள் எந்த விதமான இதையும் சாராம, எந்த விதமான கட்சியும் சாராம ரொம்ப ஒரு அழகான ஆன்மீக பதில் கொடுத்ததற்கு நன்றிகள்.
உங்களுக்கு ரொம்ப நன்றிம்மா. யோக ஞான சித்தர் ராஜகுரு சரணம்மா. ஹர ஹர மகாதேவ். ஜெய் Sriram.
Thank you.